நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்பது நூறு. உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டபடியால் முதியோரை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாய் இருக்கிறேன். இந்த தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, நூறு இந்த மூன்று வசனங்களை வாசிக்கும்போது சங்கீதக்காரனாகிய தாவீது எவ்வளவு ஞானம் உள்ளவராக இருந்திருக்கிறார் என்பதை இந்த வசனங்களை வாசிக்கும்போது நாம் கற்றுக்கொள்ளலாம். பொதுவாக நமக்கு தாவீது அப்படின்னாலே என்ன ஞாபகம் வரும்? தாவீதுனா அவர் பெரிய ராஜா, அவர் யார்? யுத்தம் பண்ணவர், நல்ல ஏசப்பாவுக்கு பிரியமாக வாழ்ந்தவர். இதுதான் நமக்கு ஞாபகம் வரும். நமக்கு வேதத்திலேயே பார்த்துருக்குறோம், அவர் ரொம்ப வைராக்கியமான ஆள், நல்ல விசுவாசம் நிறைந்த ஒரு மனிதர், நல்ல யுத்த வீரன் என்று சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் இந்த மூன்று வசனத்திலும் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது எனக்கு அதிக ஞானம் இருந்தது என்று சொல்லுகிறார். இந்த மூன்று வசனத்திலும் தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்போது, நூறு எனக்கு ஞானம் இருந்தது, அதிக அறிவு இருந்தது என்று சொல்லுகிறார். ஏன் இந்த ஞானம், இவ்வளவு ஞானம் எனக்கு வந்தது என்று சொல்லுகிறது? அதற்கும் அவர் பதில் சொல்லுகிறார். என்ன, நான் என்ன செய்தேன்? கர்த்தருடைய இந்த வேதத்தை நான் என்ன செய்தேன்? வாசித்தேன், தியானித்தேன். அதனால் எனக்கு ஞானம் அறிவை கர்த்தர் என்ன செய்தார்? தந்தார் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வேத பகுதியில் சொல்லுகிறார். இன்றைக்கு தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனத்தின் பிரகாரம் பார்க்கும்போது இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? பிள்ளைகளை நம்ம அதிகமாக படிக்க வைக்கிறோம், அதிக அறிவுள்ளவராக மாற்றணும், நம்ம பிள்ளைக்கு அதிக நாலேஜ் வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிள்ளைகளை என்ன செய்கிறோம்? முயற்சி எடுக்கிறோம். இந்த வேத வசனத்தை சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். அப்புறம் உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாய் இருக்கிறேன். நான் இன்றைக்கு சற்று சிந்தித்து கொண்டிருந்தேன், தாவீதுக்கு அவ்வளவு ஞானமா என்று சொல்லி யோசித்து கொண்டிருந்தேன். ஏன்னா அவர் தன்னை பெருமையாக பேசுகிறார். அதிக ஞானம் எனக்கு போதித்தவர் எல்லாரிலும் ஞானம், முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் என்று சொல்லி தன்னை பற்றி தாவீது என்ன செய்கிறார்னா பெருமையாக பேசுகிறார். அவ்வளவு ஞானவானா இந்த தாவீது என்று சொல்லி நான் யோசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் அந்த நான் யோசித்து கொண்டிருக்கும்போது த தாவீதினுடைய தொடக்கத்திலிருந்து முடிகிற வரைக்கும், அவருடைய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் யோசித்து கொண்டே இருந்தேன். அவர் ஒரு சில தவறு தவறான முடிவை தான் எடுத்திருக்கிறார். என்ன தவறான முடிவுன்னு சொல்ல முடியுமா?
அவர் ஜனத்தை என்ன செய்வார், என்ன சொல்லுவார்? அது படைத்தளபதிக்கு பிடிக்காது, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இவர் சொல்லுவார். சொன்ன உடனே மூன்று சாபத்தை கர்த்தர் முன்னாடி வைப்பார். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தாவீது அவர் தன்னுடைய வாழ்க்கையில் சரியான முடிவை எடுக்கிறதற்கு கர்த்தர் என்ன செய்தார்? உதவி செய்தார். அவர் அந்த எல்லா விஷயத்திலும் புத்திமானாய் நடந்தார். வேதத்தில் வாசிக்கும்போது தாவீது புத்திமானாய் நடந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படி தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் அவர் சரியான முடிவுகளை எடுத்தார். அதனுடைய ஏன் அதனுடைய ஏன் சரியான முடிவுகளை எடுத்தார் அப்படின்னா, இந்த வேதவசனத்தை வாசிக்கும்போது அவருக்கு வேதத்தை என்ன செய்தார்? வாசித்தார். இன்றைக்கு நாம் அநேக நேரங்களில் சரியான முடிவு எடுக்கிறதுல ரொம்ப திணறுகிறோம். வேதத்தில் வாசிக்கும்போது தாவீதுக்கு அப்புறம் சாலமோன் ராஜாவாகுவார். சாலமோனுக்கு அப்புறம் அவங்க மகன் ரெகொபெயாம் ராஜாவாக மாறுவார். இந்த ரெகொபெயாம் ராஜாவாக வந்த உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ரெகொபெயாம்கிட்ட வருவாங்க. வந்து நின்று, உங்கள் அப்பா எங்களை ரொம்ப கடினமாக நடத்தினார், நீங்கள் என்ன செய்யணும், எங்களை கடினமாக நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லி ரெகொபெயாம்கிட்ட வந்து மன்றாடுவாங்க. ஒரு கோரிக்கை வைப்பாங்க, உங்கள் அப்பா ரொம்ப கஷ்டமாக நடத்திட்டாங்க. அப்போது இந்த ரெகொபெயாம் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். எல்லா ஜனங்களும் போயிடுவாங்க. அப்போது இவர் என்ன செய்வார்னா, முதல்ல முதியோர்களிடத்தில் ஆலோசனை கேட்பார். முதியோர்கள் சொல்லுவாங்க, உங்கள் ஜனங்கள் சொல்கிறது உண்மை. ஏன் அப்படின்னா உங்கள் அப்பா ஒரு ஜனங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, பயங்கரமாக வேலை வாங்கிட்டாரு, வரி என்று சொல்லி அநேக பிரச்சனைகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஜனங்கள் சொன்ன பிரகாரம் நீங்கள் செஞ்சு செஞ்சீங்கன்னா உங்கள் ராஸ் உங்கள் ராஜ்யபாரம் என்ன செய்யும், நிலைக்கும் அப்படின்னு சொல்லி முதியோர்களிடத்துலேருந்து ஞானம் வரும். அப்போது வாலிபர்களை கூப்பிட்டு கேட்பார். வாலிபர்கள் சொல்லுவாங்க, நீர் தான் எங்கே இருக்கிறீர், ராஜாவாக இருக்கிறீர், நீங்கள் சொல்கிறத ஜனங்கள் கேட்டு தான் ஆகணும், அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் எங்கள் அப்பாவை காட்டிலும் மோசமாக என்ன செய்வேன், உங்களை நடத்துவேன்னு சொல்லி அவங்க வாலிபர்கள் ஞானத்தை கற்றுக் கொடுப்பாங்க. இப்போது அதே மாதிரி கழித்து இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாரும் வருவாங்க. வந்த உடனே ராஜா சொல்லுவார், நான் எங்கள் அப்பாவை விட மோசமாக உங்களை என்ன செய்ய போகிறேன், நடத்துவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஜனங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. இரண்டே இரண்டு கோத்திரம் மாத்திரம்தான் யூதர்கள் யூதாவோடு கூட என்ன செய்யும் இருக்கும். மற்ற எல்லாருமே மற்ற பத்து கோத்திரமும் எங்கே போயிடும், யெரொபெயாம் என்கின்ற ராஜாவுக்கிட்ட என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒரு ராஜ்யபாரத்தை நடத்துவது என்பது கடினமான ஒரு காரியம். ஏன்னா எரோ இந்த ரெகொபெயாம் எடுத்த ஒரு முடிவு ஒரு முடிவு தான். என்ன சொன்னார்? வாலிபர்களுடைய ஆலோசனையை கேட்டதுனால அவர் எடுத்த ஒரு முடிவு என்ன ஆனது? அந்த ராஜ்யபாரம் என்னானது? ரெண்டாகி இஸ்ரவேல் தனி தேசம், யூதா தனி தேசமாக என்ன செய்தது? மாறியது. காரணம் என்ன? ஒரு தவறான முடிவு. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நல்ல ஞானம் இருந்தது, நான் சரியான முடிவுகளை எடுத்தேன், எனக்கு முதியோர்களை பார்க்கிலும் நல்ல ஞானம் இருந்தது, நான் சரியான முடிவுகளை எடுக்க திட்டமிட எனக்கு நல்ல ஞானம் இருந்தது, அறிவு இருந்தது. இந்த ராஜ்யத்தை சீரும் சிறப்புமாகி நடத்த, பெரிய இஸ்ரவேல் தேசத்தை ஒரு கட்டமைக்க, கர்த்தருக்காக வைராக்கியமாய் செயல்பட எனக்கு நல்ல ஞானம், அறிவு, எனக்கு புத்தி இருந்தது. ஏன் அப்படின்னா நான் என்ன செய்தேன்? கர்த்தருடைய சாட்சியில் தியானமாக இருந்தேன். ஏன் அப்படின்னா நான் கட்டளைகளை கை கொண்டு இருந்தேன் என்று சொல்லி என்ன செய்கிறார்? சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். நமக்கு நல்ல ஞானம் அறிவு இருக்கிறதா என்று சொல்லி நாம் யோசித்து பார்ப்போம். நம்ம பிள்ளைகளுக்கு ஞானம் அறிவு இருக்கிறதா என்று சொல்லி யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு ஞானம் அறிவு இருக்கக்கூடிய ஒரே இடம் பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசித்தோம்னா, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் தினந்தோறும் வாசித்து பாவியினுடைய வழியில் என்ன செய்யக்கூடாது? நிற்கக்கூடாது. சங்கீதக்காரனாகிய தாவீது ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் என்ன செய்யக்கூடாது? நடக்கக்கூடாது. பாவியினுடைய வழியில் நிற்கக்கூடாது. பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது. வேதத்தை வாசிச்சுக்கிட்டு பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல போய் உட்கார்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஞானம் வராது. இன்றைக்கு அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. பைபிளையும் வாசிப்பாங்க, எங்கே போய் உட்காந்துருப்பாங்க? துன்மார்க்கர் இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துருப்பாங்க, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க ஆ என்று சொல்லி அந்த சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தின் பிரகாரம் வேதத்தையும் வாசிப்பாங்க. ஆனால் எங்கே உட்காந்துருப்பாங்க? தேவையில்லாத இடத்துல உட்காந்து தேவையில்லாத வார்த்தைகள் என்ன செய்வாங்க? பேசுவாங்க. அப்படி செய்தாலும் ஞானம் வராது. என்ன செய்யணும்? கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? கர்த்தருடைய வார்த்தைகளை வாசித்து சரியான நமக்கு ஒரு ஒரு எல்லை வரைந்து நம்ம என்ன செய்யணும்னா ஒழுக்கத்தோடு என்ன செய்யணும்? வாழணும். இன்றைக்கு அநேகரை பார்க்குறேன், அநேகர் வேதத்தை வாசிக்கிறாங்க. ஆனால் அவங்கள அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சாட்சி இல்லை.
அவங்க புத்தீனமாக தான் பேசுவாங்க, வேதத்தை வாசிப்பாங்க, எப்பவும் வேதத்தை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தை எப்படி தான் இருக்கும்? புத்தீனமான வார்த்தையாக இருக்கும். ஏன் அப்படி வருதுன்னு சொல்லி யோசித்து பார்த்தோம்னா அவங்க எங்கே இருப்பாங்க? துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடப்பாங்க. அவங்க எங்கே இருப்பாங்க? பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் எங்கே உட்கார்ந்துருக்காரு? வேதத்தில் சங்கீதம் இருபத்தி ஏழில் பார்க்கிறோம். அவர் எங்கே உட்கார்றத விரும்புகிறாரு? கர்த்தருடைய ஆலயத்தில் நான் எப்பொழுதும் நான் இருக்கிறதா என்ன செய்கிறேன்? விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா மனுஷர்களோடு கூட உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டோம்னா புத்தீனமான வார்த்தைகள் வந்துடும். மனுஷர்களோடு கூட உட்கார்ந்து நம்ம பரியாசமான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தோம்னா அறிவில்லாத வார்த்தைகள் வந்துடும். அதனால தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், நான் எங்கே உட்காந்துருப்பேன்? கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நான் என்ன செய்வேன்? விரும்புவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். எனவே இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். நமக்கு இந்த உலகத்தில் முக்கியம் என்னென்னா ஞானம், அறிவு. இந்த உலகத்தில் ஞானம் அறிவு எனக்கு வேண்டும், நமக்கு வேண்டும். இந்த ஞானம் அறிவு நமக்கு வேணும்னா நல்ல வேதத்தை வாசிப்போம், தினமும் நன்றாக ஜெபிப்போம். விசேஷித்தனமாக சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தின் பிரகாரம் நம்ம என்ன செய்வோம்? கர்த்தர் விரும்பாத இடத்துலேருந்து நம்மை விலக்கி காத்துக்கொண்டு நம்ம என்ன செய்வோம்? நம்முடைய ஐக்கியத்தை பரிசுத்தவான்களோடு நாம் என்ன செய்வோம்? வளர்த்து கொள்வோம். அப்பொழுது கர்த்தர் என்ன செய்வார்னா ஞானத்தினாலும் அறிவினாலும் நம்மை நிரப்பி நம்மை ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு தொண்ணூற்றி ஒன்பது நூறு ஆகிய வசனங்களை யாரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும்போது, ஆண்டவரே எனக்கு அறிவு வேணும், எனக்கு தாங்க. ஆண்டவரே எனக்கு ஞானம் வேணும், தாங்க. இந்த வேதத்தின் மீது வாஞ்சையுள்ள ஒரு மனிதனாக என்னை மாற்றுங்க. அப்பேற்பட்ட சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாய் இருக்கிறேன். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்.